Good morning, everyone. So today we are going to see about this baby Sumit. So கடந்த மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வந்து இவன் ஒரு மாம்பழம் சாப்பிட்டு கை கழுவ போயிருக்கான். அந்த பெங்களூரில் வந்து நாகப்பாம்பு கடிச்சு, காலில் கடிச்சு, ரொம்ப சீரியஸாகிட்டு அங்கேயே நேனோ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு நம்ம மறாவது நாள் இருபத்தி நாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வந்து நம்ம மருத்துவமனைக்கு வந்தாங்க. ஸோ அப்போவே வந்து வென்டிலேட்டர் போட்டு இவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தோம். கால் புண்ணும் ரொம்ப கருப்பாக இருந்தது. அதற்கும் வந்து நம்ம வூண்ட் டிப்ரைட்மெண்ட் பண்ணிவிட்டு இவனுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ ஜூன் ரெண்டாம் தேதி போல் அவனுக்கு வந்து வென்டிலேட்டர் விட்டு எடுக்கலான்ட்டு, அப்பவும் நரம்பு தளர்ச்சி இருந்தது. பட் இருந்தாலும் ஆஹ், எடுத்துருவோம் அப்படின்ட்டு அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அதில் ஒரு ஆறு நாள் எட்டு நாள் கழித்து எக்ஸ்டிபேஷனுக்கு ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு பால் கொடுத்தோம். அந்த பால் முழுங்க முடியாமல் இந்த பால் வந்து வலது பக்கம் உள்ள நுரையீரலுக்கு வந்து ஆஹ், ரொம்ப பாதிப்பு ஆயிட்டு இருந்தது. ஸோ உடனே திருப்பியும் நாங்கள் வென்டிலேட்டர் போட்டு அந்த லங்ஸ்குள்ளே இருந்த செக்ரீஷன்ஸ், பால் இதெல்லாமே எடுத்து கிளியர் பண்ணதுக்கப்புறம் அந்த ஒரு கட்டத்தை தாண்டி வந்தான். ஸோ அதுக்கப்புறம் திருப்பியும் ஜூன் பதினாறாம் தேதி திருப்பியும் வென்டிலேட்டர் விட்டு எடுத்தோம். அதுக்கப்புறம் வார்டுக்கு மாற்றினோம். வார்ட்லேயும் வந்து ஆஹ், அங்கேயும் லெஃப்ட் சைடு லங்ஸுக்கு வந்து பாதிப்பாயிட்டு இருந்தது. ஒயிட் லங் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ திருப்பியும் நாங்கள் ஐசியூக்கு மாற்றி அவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவிபாக்டம்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த லெஃப்ட் சைடு லங்கும் வந்து கிளியர் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அது வென்டிலேட்டர் இல்லாமையே அவனை ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து பீடியாட்ரிஷியன் டாக்டர் ந அசினா ஃபாத்திமா அப்படின்ற பீடியாட்ரிஷியன் அவங்களையும் கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணி இந்த ஃபிட்ஸ் கண்ட்ரோல் பண்ணோம். And then he developed movement disorder மாதிரி கொஞ்சம் மூமெண்ட் எல்லாம், கோரியா அத்திட்டோட்டிக் மூமெண்ட்ஸு இதெல்லாம், கண்ணெல்லாம் சிமிட்டுறது, இந்த மாதிரி கான்ஷியஸ் லெவலே இல்லாமல் ரொம்ப இதாக இருந்தான். ஸோ அதுக்கு வந்து டாக்டர் அபித் நியூராலஜிஸ்ட் அவருடைய ட்ரீட்மெண்ட் இது சஜஷன் இதெல்லாமே போட்டு குளோனசிப்பாம் இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக அவனுக்கு வந்து ரிகவரி, அந்த மூமெண்ட் டிஸார்டர்லேருந்து வெளில வந்தான். ஸோ பல தரப்பட்ட ப்ராப்ளம்ஸ், திடீர்னு பார்த்தா வயிறு புஸ்ஸுன்னு வீங்கிரும், ஆகாரம் எதுவும் கொடுக்க முடியாது. ஸோ ஆல்புமின் ரொம்ப கம்மியாயிடும், பிளட்டும் கம்மியாயிடும். எத்தனையோ யூனிட் பிளேட்லெட்ஸ், பிளட்டு இதெல்லாம் கொடுத்து அவனை வந்து இந்த அளவுக்கு நாங்கள் காப்பாற்றி கொடுத்துருக்குறோம். ஸோ நடுவில் வந்து ரொம்ப சிக்காயிட்டான், சாப்பிட்றதே இல்லை. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது நாட்கள் வாய் வழியாக எதுவும் ஆகாரமே இல்லை. ரைல்ஸ் டியூப் போட்டு அவனுக்கு அந்த டியூப் வழியாக ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் நம்ம உணவு கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் மூணு நாளைக்கு முன்னாடி டாக்டர் ரஞ்சனா அவர்கள் மாம்பழத்தை ஒன்று கொடுத்தாங்க. அந்த மாம்பழத்தை பாதி மாம்பழத்தை நல்லா லபக்க லபக்க லபக்கன்னு சாப்பிட ஆரம்பித்தான். ஸோ அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் டே வந்து இந்த ரைல்ஸ் டியூப்பும் எடுத்து இப்போ நல்லா போமி கிரானைட் இதெல்லாமே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். ஸோ இன்னைக்கு வந்து அவர் சுமித்து அவங்க வந்து இவர் ஒரு நேபாளில் இருந்து வந்த ஒரு செக்யூரிட்டி. ஸோ அவங்க வந்து இந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டதே வந்து பெரிய விஷயம். ஸோ ஒரு செக்யூரிட்டினா எவ்வளோ மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் சம்பாதிப்பாங்க, அவங்க மிஸ்ஸஸும் ஏதோ சம்பாதிப்பாங்க. பட் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமே வந்து இவங்க கொஞ்சம் தடுமாறதை பார்த்து நாங்கள் ஃபுல்லாகவே இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஹாஸ்பிட்டல் பில்லாம் ஃப்ரீ பண்ணிட்டோம். ஸோ மருந்து எல்லாமே டிஸ்கவுண்ட் பண்ணி லேப் இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாத்துலேயும் வந்து கம்மி பண்ணி எங்களால் முடிஞ்ச டாக்டர் ராஜா அவரும் வந்து ஆப்ரேட் பண்ணி கொடுத்தாரு. அதுவும் வந்து நோ சார்ஜஸ், ஓடி சார்ஜஸ்ஸு, அனஸ்தட்டிஸ்ட்டும் டாக்டர் சரவணனும் சார்ஜஸ் எதுவும் வேணாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணி இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து அவங்கள இன்றைக்கி டிஸ்சார்ஜ் பண்ண இருக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து we should thank God for giving us an opportunity to save this child. We are so happy. And ஏன்னா இதே மாதிரி தவஷிக் அந்த நாலு மாத குழந்தைய ரெடி பண்ணதை அந்த யூடியூப் பார்த்து தான் இவங்க வந்தது. ஸோ நடுவில் இவங்களும் பயந்துட்டாங்க, எங்கே இவன் பிழைப்பானா இல்லையான்ற கண்டிஷனில் இருந்தாப்புல. எப்படியோ இன்னைக்கு பாருங்க எவ்வளோ தெளிவா. கண்ணா வணக்கம் வைடா சுமித். ஆ ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணது it's a job satisfaction. So really we thank God for giving this an amazing opportunity. Thank you all. தூக்கம் போடா வணக்கம். இங்க படுற இங்க படுற போட்டோ படுற. சுமித் கூப்பிடுங்க கூப்பிடுங்க. சரிடா.